வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி ஏழு. சுத்தமாக கழுவப்படுதல். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவம் கலர நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். வெளிப்படுத்துதல் ஒன்று வசனங்கள் ஐந்து ஆறு. சாதாரணமாக கைகளை கழுவாததால், குறிப்பாக கழிப்பறையை பயன்படுத்திய பிறகு கழுவாததால் பெரும்பாலான நோய்கள் பரவுவது உங்களுக்கு தெரியுமா? நோய்களிலேயே மிக பெரியது பாவம். பூலோக வாழ்க்கையை முழுவதுமாக கெடுத்துவிட்ட பாவ வைரஸை குறிப்பிட்ட வகை சுத்திகரிப்பால் மட்டுமே அகற்ற முடியும். அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவுவது. கிறிஸ்துவின் இரத்தம் அவர் ஜீவனை குறிக்கிறது. லேவியராகமம் பதினேழு பதினொன்று. பாவம் என்பது தேவ பிரமாணத்தை மீறுவது. ஒன்று யோவான் மூன்று நான்கு. அதற்கான தண்டனை மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. ஏனென்றால் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்திற்கு மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி இரண்டு. எனவே பாவிகள் மரண தண்டனையிலிருந்து மன்னிப்பை பெறுவதற்கு கிறிஸ்து சிலுவையில் மரித்து தம் இரத்தத்தை, தம் ஜீவனை கொடுத்தார். இந்த வசனத்தில் வருகிற கழுவி என்கிற வார்த்தை அவிழ்த்து என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை பாவத்தின் கட்டுகளிலிருந்து அவிழ்த்து விடுகிறது. சுத்திகரிக்கப்படுதல் என்றால் விடுவிக்கப்படுதல் என்று அர்த்தம். உலகில் எத்தனை பாவிகள் இருக்கிறார்கள்? எல்லோரும் பாவம் செய்து. ரோமர் மூன்று இருபத்தி மூன்று. யோவான் சபைகளுக்கு சொல்லுகிற செய்தியின் வணக்க உரையில் மனித குலத்தின் மீதான இந்த மாபெரும் அன்பின் செயலுக்காக யோவான் பதினைந்து பதிமூன்று நமது இரட்சகருக்கு புகழாரம் சூட்டி முடிக்கிறார். ஆனால் அது மட்டுமல்ல, அநேக கிறிஸ்துவர்கள் சிலுவையோடு வேலை முடிந்ததாக நினைக்கிறார்கள். ஆனால் மறுபடியும் பிறப்பது என்றால் அது ஆரம்பம் மட்டுமே. கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்க மட்டும் விரும்பவில்லை, நம்மை சுத்தமாக வைத்திருக்க விரும்புகிறார். அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய ஜீவனை நமக்குள் வைக்க விரும்புகிறார். நாம் இனியும் பாவ வியாகுலங்களின் கீழ் இல்லாமல் நாம் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாகவும் மாறும்படிக்கு நம்முடைய குணங்களை மறுரூபமாக்க விரும்புகிறார். யாத்ராகமம் பத்தொன்பது ஆறு, ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது.
தேவனுடைய ராஜ்யத்தில் மட்டுமே அரசாங்கமும் ராஜாக்கள், சபையும் ஆசாரியர்கள் இவ்வாறு இணக்கமாக சேர முடியும். கிறிஸ்து இறுதியாக அரசாள போகிற இந்த ராஜ்யம்தான் நித்திய ராஜ்யமாக தானியேல் ஏழு இருபத்தி ஏழு வல்லமை என்றென்றைக்கும் உண்டாயிருக்க ராஜ்யமாக ஒன்று பேதுரு ஐந்து பதினொன்று இருக்கும். இதுவே ரட்சிப்பின் முழு திட்டம் என்று யோவான் புரிந்து கொண்டார். இந்த வெற்றியின் முழு காட்சியை மனதில் வைத்து இரட்சகரை புகழ்ந்தார். இயேசுவே, கல்வாரியில் உம்முடைய இரத்தத்தை சிந்தி என் பாவத்திற்கான தண்டனையை உன்மேல் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. என் பாவ நிலைமையை உம்மிடத்தில் அறிக்கையிடுகிறேன். விசுவாசத்தால் உம்முடைய இரட்சிப்பின் ஈவை ஏற்றுக்கொள்ள தீர்மானிக்கிறேன். அதிக ஆராய்ச்சிக்கு ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கிலிருந்து ஆறு வசனங்கள், யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது, வெளிப்படுத்துதல் ஏழு பதினான்கு. ஆமேன்.